வணக்கம், என் பேர் doctor Nivetha, geriatric consultant, SRM Global Hospital, Kattankulathur. Thyroid டிசார்டர்ன்றது 10ல் 1 பேருக்கு இருக்கிற டிசார்டர். இது ஃபீமேல்ஸில் நிறைய காமனாக இருக்கும். அண்ட் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்கும் போது ரொம்ப காமன். தைராய்டு கிளாண்டுன்றது நெக்குக்கு ஃப்ரண்ட்டில் சுச்சுவேட்டடான ஒரு கிளாண்டு. இது ஹார்மோன்ஸ் இருக்குது, நம்மளோட ஃபுல் பாடி ஃபங்க்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு கிளாண்டாக இருக்கும். இந்த ஹார்மோன்ஸ் வந்து ஹைப்போதைராய்டிசமாக இருக்கலாம், இல்லை ஹைப்பர் தைராய்டிசமாக இருக்கலாம். ஹைப்போதைராய்டிசம்னா கம்மியாக நம்ம ஹார்மோன்ஸ் இருக்குது, ஹைப்பர் தைராய்டிசம்னா ஜாஸ்தியாக ஹார்மோன்ஸ் இருக்குது. ஹைப்போதைராய்டிசம்க்கு வர சிம்டம்ஸ் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா weight gain, puffy face and lethargy or fatigue இருக்கலாம். அதுவே ஹைப்பர் தைராய்டிசம்க்கு irregular heart beat, palpitation, weight loss இருக்கலாம். இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்தால் போதும். சிம்பிள் பிளட் டெஸ்ட்டில் இந்த ஹார்மோன் லெவலாஸே பார்த்துட்டு நம்ம இருக்கா இல்லையான்றதை ரூல் அவுட் பண்ணிடலாம். அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா மெடிசன்ஸ் எடுத்தால் ஈஸிலி ட்ரீட்டபிள் காஸ் இது. ஸோ அதனால் மெடிசன் எடுக்கிறது வந்து ரெகுலராக ஏர்லி மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் ஹைப்போதைராய்டிசம்க்கு எடுக்கிற மாதிரி இருக்கும். ஹைப்பர் தைராய்டிசம்க்கு ஆன்டி தைராய்டு மெடிகேஷன்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் இது ஈஸிலி ட்ரீட்டபிள் காஸ். இதுக்காக என்னெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கேபேஜ், காலிஃப்ளவர் இந்த மாதிரி ரெண்டு வெஜிடபிள்ஸ் அவாய்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். வெயிட் கெயின் இருக்கிறவங்களுக்கு ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங் பண்ணால் பெட்டராக இருக்கும். அண்ட் இது ஈஸிலி ட்ரீட்டபிள் காஸ். இதை நினச்சி நீங்கள் பயப்பட வேணாம். இன்கேஸ் ஏதாவது சிம்டம்ஸ் இருந்தால் உங்கள் அருகில் உள்ள டாக்டரை அணுகுங்க. நன்றி.